நண்பர்கள் அனைவருக்கும் சூரிய ஒளி மின்சாரம் முகநூல் பக்கம் சார்பாக வாழ்த்துக்கள். நம்ம எல்லாருக்குமே தெரியும், கடந்த ஒரு மாதமாகவே ஹாட் டாப்பிக்காக ஓடிக்கொண்டிருக்கிறது வந்து பிரதம மந்திரியோடைய சூரியகர் யோஜனா என்று சொல்லக்கூடிய சப்சிடி ஸ்கீம். சப்சிடி ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1 கிலோவாட்டு அமைச்சிங்கன்னா 30,000 ரூபா வரைக்கும், 2 கிலோவாட்டுக்கு 60,000மும், 3 கிலோவாட்டுக்கு மேலே 78,000மும் சப்சிடியாக நமக்கு கிடைக்கிறதுனால மக்கள் எல்லாருமே பேராவலோட அந்த ஸ்கீம் அடிப்படையில் சோலார் நம்ம வீட்டிலேயே அமைச்சு சூரிய ஒளி மூலியமாக இலவசமாக மின்சாரம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தோட நிறைய பேர் அப்ளையும் பண்ணியிருப்பாங்க. புதுசாக நீங்களும் அப்ளை பண்ணலாம். அப்போது நாம் அப்ளை பண்ணக்கூடிய நேரத்தில், நம்ம வீட்டில் வந்து இன்ஸ்டால் பண்ணக்கூடிய நேரத்தில் சில பாயிண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கவனிக்கணும். ஏன் கவனிக்கணும்னா, இது நமக்கு 25 வருஷம் வரைக்கும் இந்த பேனல் உங்களுக்கு ஜென்ரேஷன் கொடுக்கக்கூடியதுனால நீங்கள் இதெல்லாம் கவனிச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகவே லாபம் ஈட்டு தரும், அதிகமாகவே சூரிய ஒளி மூலியமாக மின்சாரம் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். அப்படிங்கிறதுனால இந்த பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து கவனிக்க மறந்துடாதீங்க. வாங்க நம்ம இப்போது என்னென்ன பாயிண்ட்ஸுங்கிறத பார்ப்போம், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அதில் முதலாவது பாயிண்ட் நீங்கள் கவனிக்க வேண்டியது சோலார் பேனலுடைய ஆங்கிள். சோலார் பேனலுடைய ஆங்கிள் ஏன் முக்கியம் அப்படின்னா, சூரியனை பொறுத்த வரைக்கும் அது உங்களுக்கு செங்குத்தாக வானத்தில் மேலே வரும் பொழுது அது வந்து டைரெக்டாக உங்களுக்கு உங்களுடைய பேனலில் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஆங்கிள் வைக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஆங்கிள் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஈஸியாக நீங்களாவே ஃபைன் பண்ணலாம். எப்படின்னா, எந்த ஒரு லொக்கேஷனை நீங்கள் ஃபைன் பண்ணாலும், இப்போ நீங்கள் உங்களோட நண்பர்கள் வீட்டுக்கு போகிறதா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அவங்கள்ட்ட லொக்கேஷன் ஷேர் பண்ண சொல்லுவீங்கல்ல, அந்த லொக்கேஷனில் என்ன வரும்னா லேட் லாங் என்று சொல்லக்கூடிய லேட்டிடியூட் லாங்கிடியூட், அந்த இடத்தினுடைய 2 லொக்கேஷன் பாயிண்ட் கிடைக்கும். பூமி உருண்டையாக இருக்கிறதுனால ஒரு பாயிண்ட் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ அந்த பாயிண்ட் இப்போ உங்கள் வீட்டினுடைய லொக்கேஷன் யாருக்காவது ஷேர் பண்ணீங்கன்னா அதில் லேட் லாங் லேட்டிடியூட் லாங்கிடியூட் இப்படின்னு 2 பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்கும். அந்த லேட் ஃபர்ஸ்ட் இருக்குல்ல, அது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 9லேருந்து ஒரு 12க்குள்ளே தான் இருக்கும் தமிழ்நாட்டில் லேட்டிடியூடை பொறுத்த வரைக்கும். உங்கள் வீட்டில் உதாரணத்துக்கு ஒரு 9 அப்படிங்கிறது லேட்டிடியூட் ஆங்கிளாக இருந்துச்சுன்னா உங்களுடைய சோலார் பேனலுடைய ஆங்கிளும் 9 தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா உங்களுடைய ஜென்ரேஷனில் வந்து ரொம்ப ஒரு இம்பாக்ட் இருக்கும். அப்போ அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு இந்த பேனல் இருக்குல்ல, இந்த பேனலுடைய கீழ்ப்பகுதி, இந்த கீழ்ப்பகுதி இப்படி இருக்குன்னா இந்த மேல் பகுதியை தான் ஆங்கிளாக வந்து டில்ட் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு இது கீழே வச்சுட்டீங்க, இந்த கீழே இருக்கிறது இந்த மேலே இருக்கு பாருங்க, உங்களுடைய லேட்டிடியூட் வந்து ஒரு 9 அப்படின்னா உங்களுடைய இந்த ஆங்கிள், அதாவது இந்த தரைக்கும் இந்த பேனலுக்கும் உள்ள ஒரு ஆங்கிள் வந்து 9 தான் இருக்கணும். உங்கள் வீடு அமைப்பு லேட்டிடியூட் வந்து 9ஆ இருந்துச்சுன்னா, இதே 12ஆ இருந்துச்சுன்னா உங்களுடைய இந்த ஆங்கிள் வந்து 12ஆ இருக்கணும் அப்படிங்கிறத எளிமையாக நீங்களே புரிஞ்சுக்கலாம். அப்போ சோலார் இன்ஸ்டாலர் உங்கள் வீட்டில் வந்து இன்ஸ்டால் பண்ணக்கூடிய நேரத்தில் ஈஸியாக நீங்களே வந்து ஆங்கிள் கரெக்டாக தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நீங்களாவே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இருக்கக்கூடிய எல்லா மொபைல்லுமே வந்து உங்களுக்கு காம்பஸ் ஈஸியாக இருக்கிறதுனால அப்போ ஆங்கிள் வந்து அவங்க கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். ஓகே, இப்போ நம்ம கவனிக்க வேண்டிய ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, இந்த சோலார் பேனலை அவங்க கரெக்டாக சவுத் ஃபேஸ்டில் டைரக்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது. சில வீடுகளில் அது பாசிபிள் இல்லை, பெரும்பாலான வீடுகளில் சவுத் ஃபேஸிங் வந்து கிளியராகவே கிடைக்கும். ஏன் சவுத் ஃபேஸிங் ஃபிக்ஸ் பண்ணும் அப்படின்னம்னா, இங்கே நான் ஒரு சின்னதாக ஒரு மேப், அதாவது டைரக்ஷன் வந்து அமைச்சிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சவுத் ஃபேஸ் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் பக்கத்தில் வாங்க. இந்த சவுத் ஃபேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டைரக்ஷனில் நீங்கள் பேனல் வைக்கிறதுனால சூரிய ஒளியை பொறுத்த வரைக்கும், அதாவது சூரியனை பொறுத்த வரைக்கும் அதனுடைய சூரிய உதயம் இங்கே இருக்கும். அப்புறம் டைமாக டைமாக இப்படியே டைரக்ஷன் மாறி சவுத்துக்கு வரும். ஒரு 12, 12:30க்கெல்லாம் சவுத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து அப்படியே போய் மெதுவாக வெஸ்ட் பக்கம், அதாவது கிழக்குலேருந்து மேற்குக்கு, தெற்கு திசையிலேருந்து தெற்கு திசையை நோக்கி போய் தெற்குலேருந்து மறுபடியும் கிழக்குலேருந்து மேற்கில் போய் மறையுது. அதனால் உங்களுக்கு சவுத் ஃபேஸ்டாக நீங்கள் வந்து, அதாவது தெற்கு பக்கமாக நீங்கள் உங்களுடைய பேனலை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த டைரக்ஷன் சோலார் சன்னுடைய டைரக்ஷன், சூரியனோட டைரக்ஷன் இங்கேருந்து இங்கே வரைக்கும் போய் மறையிற வரைக்கும் உங்களுக்கு வந்து சோலார் பேனலில் ஜென்ரேஷன் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதே நீங்கள் இந்த பக்கமாவோ, அதாவது சவுத் ஈஸ்ட்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா சவுத் வெஸ்ட் இந்த பக்கமாகவே நீங்கள் வந்து சோலார் பேனலை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு சூரியன் இந்த திசையில் வரும்பொழுது மட்டும்தான் ஜென்ரேஷன் கிடைக்கும். அல்லது இப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா சூரியன் இந்த திசையில் வரும்பொழுது தான் ஜென்ரேஷன் கிடைக்கும். அதனால கண்டிப்பாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அப்போது சவுத் ஃபேஸ்டு, அதாவது தெற்கு பக்கமாக உங்களுக்கு ஏன் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஈஸியாகவே புரிஞ்சிருக்கும். இங்கே ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா தான் உங்களுக்கு சூரியன் இங்கே கிழக்கில் உதிச்சு இப்படி வந்து அப்படியே தெற்குக்கு வந்து தெற்குலேருந்து வந்து மேற்கில் மறையிற வரைக்கும் உங்களுக்கு பேனல் வந்து ஜென்ரேஷன் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதே இப்படியோ அல்லது இப்படியோ சவுத் ஈஸ்ட்லேயோ சவுத் வெஸ்ட்லேயோ நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னோம்னா உங்களுக்கு ஜென்ரேஷனில் வந்து ரொம்ப இம்பாக்ட் இருக்கும். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் வந்து ரொம்ப டைமாகவும் பேனலும் வந்து அதிகமாக ஜென்ரேஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தெற்கு பக்கமாக, அதாவது சவுத் பக்கமாக ப்ராப்பராக பேனல் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத தயவு செஞ்சு கவனிங்க. இது செகண்ட் பாயிண்ட். ஓகே, மூணாவது பாயிண்ட் நீங்கள் கவனிக்க வேண்டியது நிழல். நிழலுக்கும் சோலார் பேனலுக்கும் ஆகவே ஆகாது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சோலார் பேனல் இருக்குது பார்த்தீங்களா, இதில் இருக்கக்கூடியது ஒவ்வொன்றுமே செல்ஸ். இங்கே உங்களுக்கு தெரியும், இந்த பாக்ஸ் பாக்ஸாக செக்ரிகேட் பண்ணியிருக்காங்க, பிரித்து வச்சிருக்காங்களே, இது எல்லாமே ஒவ்வொரு செல்ஸ். இதில் கொஞ்சமாக நிழல் இந்த பாதியில் பட்டாலுமே அல்லது இந்த கொஞ்சம் போர்ஷனில் பட்டாலுமே இந்த முழு பேனலுடைய ஜென்ரேஷனுமே வந்து இம்பாக்ட் ஆகும். அதனால இந்த மாதிரியான படிக்கூண்டுகள் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா இந்த படிக்கூண்டினுடைய நிழல் காலையில் ஒரு 9லேருந்து ஒரு 12 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நிழல் இந்த பக்கமாக சாயும். அதே மாதிரி மதியானத்தில் 3:30 மணிக்கு மேலே போயிட்டீங்கன்னா இந்த நிழல் மீண்டும் அந்த பக்கமாக சாய ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும், இந்த வீட்டினுடைய டைரக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சோலார் பேனல் இங்கே இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாசிபிலிட்டி நிறைய ஜென்ரேஷன் பண்ணுறதுக்கு. இல்லைன்னா சோலார் பேனல் அமைச்சா வந்து யூஸ் இல்லை. இங்கிட்ட நீங்கள் இந்த பக்கம் அமைச்சிட்டாலும் மதியானத்துக்கு மேலே உங்களுக்கு நிழல் விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. காலையில இந்த பக்கம் நீங்க பேனல் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா காலையில நிழல் இந்த பக்கம் விழுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. இங்க பாருங்க, நிழலுடைய இம்பாக்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த இடம் ஃபுல்லாவே உங்களுக்கு நிழல் ஆக்குப்பை ஆயிருச்சு. அந்த எண்டுலேருந்து அந்த வால் வரைக்கும், இந்த எண்டு வரைக்கும் ஃபுல்லாவே நிழல் ஆக்குப்பை ஆயிருச்சு. இதுல கொஞ்சமா இங்க பாருங்க, இதுல கொஞ்சமா இந்த நிழல் விழுகிற மாதிரி இப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டா கூட, இப்படி இந்த டைரக்ஷன்ல இப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டா கூட, இதுதான் சவுத்துங்கிறதுனால இப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டா கூட உங்களுக்கு ஜென்ரேஷன்ல வந்து அதிகமான இம்பாக்ட் இருக்கும். அப்படிங்கிறதுனால நிழல் விழாத பகுதியா உங்களுடைய சோலார் பேனலை அமைச்சுக்கோங்க. அதுதான் இருக்கிறதுல பெஸ்ட். இது மூணாவது பாயிண்ட்.
ஓகே, நீங்க கவனிக்க வேண்டிய நாலாவது பாயிண்ட் என்னன்னா ஸ்ட்ரக்சர் ஹைட். ஸ்ட்ரக்சர் ஹைட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான மாடிகள் இருக்கிறதுல இதுல வந்து பெரும்பாலும் உபயோகப்படுத்தக்கூடிய மாடி. இப்போ நம்ம வீட்டு மாடியுமே இருக்கும். மாடியில வந்து நம்ம துணி காயப்படுவோம், அப்படி இல்லைன்னா சில பிளான்டிங், சிலர் வந்து சின்ன சின்ன செடி கொடிகளை வைப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல நம்மளும் அந்த இடத்த பயன்படுத்துறதுனால சோலார் பேனலை வச்சுட்டு அந்த இடத்த முழுமையாக உபயோகப்படுத்தாம போயிடும். அப்போ அதனால சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா நல்ல ஹை ரைஸ்டு ஸ்ட்ரக்சர், கீழே ஆட்கள் போயிட்டு வரதுக்கு உண்டான ஸ்பேஸ் வச்சு அந்த மாதிரியான ஸ்ட்ரக்சர் போடுவாங்க. அதே இன்னும் சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப லோவா, ஏன்னா அந்த மாடி யூஸே பண்ண மாட்டாங்க. துணி காய போடுறதுக்கோ இன்னும் வேற ஏதாவது யூசேஜுக்கோ அந்த மாடி யூஸ் பண்ணவே மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா லோ ரைஸ்டு ஸ்ட்ரக்சர் பேனல் வந்து ஒரு மினிமம் ஹைட்ல வச்சு அந்த சவுத் டைரக்ஷனை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இப்போ அந்த மாதிரி வீடுகளா உங்க வீடு இருந்துச்சு அப்படின்னா நீங்க கவனிக்க வேண்டியது இந்த பேரப்பட் வால். பேரப்பட் வால்னா என்னன்னா இந்த கைப்பிடி சுவர்னு நம்ம வீட்டில் சொல்லுவோம்ல, இந்த கைப்பிடி சுவர் இதுக்கு பக்கத்துல நீங்க சோலார் பேனல் அமைச்சாங்கன்னா அதுல வந்து ஃப்ரண்ட் லெக் பேக் லெக்னு சொல்லி ரெண்டு லெக் சொல்லுவாங்க. ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் இந்த பேனல் இருக்குல்ல, இந்த பேனல் நிக்கிறதுக்கு இதுக்கு இங்க முன்னாடி ஒரு கால் வேணும், பின்பக்கம் ஒரு கால் வேணும்ல. இந்த முன்காலினுடைய உயரத்தை இந்த பேரப்பட் வால் இருக்குல்ல, இந்த கைப்பிடி சுவரனுடைய உயரம் இருக்கணும் கண்டிப்பா ஃப்ரண்ட்ல உள்ள லெக். இப்போ உதாரணத்திற்கு இதுதான் வந்து பேனல், உங்களுடைய டைரக்ஷன் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னா இப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய நேரத்துல இந்த ஃபர்ஸ்ட் லெக் இந்த உயரம் எவ்வளவு இருக்கோ, இந்த கைப்பிடி சுவர் எவ்வளவு உயரம் இருக்கோ அந்த உயரத்துக்கு வந்து கண்டிப்பா அமைக்கணும். நீங்க பைசா மிச்சம் பண்ணணும்னு சொல்லி இந்த உயரத்தை விட கம்மியா போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு பேனல் வந்து இப்படி வந்து அமைஞ்சிரும். அப்போ இதனுடைய இந்த கைப்பிடி சுவருடைய நிழல் வந்து கண்டிப்பா இந்த பேனல்ல விழுவுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு, வாய்ப்புகள் இல்லை கண்டிப்பா விழும். அதனால ஃப்ரண்ட் லெக் உங்களுக்கு கண்டிப்பா இந்த கைப்பிடி சுவருடைய உயரத்துல இருக்கணும். அதே மாதிரி பேக் லெக்கை பொறுத்த வரைக்கும் அது இந்த ஃப்ரண்ட் லெக்கு ஏத்தாப்புல அந்த ஃபேப்ரிகேட்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்குவாரு. இது நீங்க கவனிக்க வேண்டிய மூணாவது பாயிண்ட், சாரி நாலாவது பாயிண்ட். அதே நீங்க ஹை ரைஸ்டு ஸ்ட்ரக்சர்னு போயிட்டீங்கன்னா இதெல்லாம் நீங்க கவனிக்க வேண்டிய தேவையில்லை. லோ ரைஸ்டு ஸ்ட்ரக்சரை மட்டும்தான் நீங்க இந்த கைப்பிடி சுவரை வந்து கவனிக்கணும் அப்படிங்கிறது நாலாவது பாயிண்ட். நீங்க கவனிக்க வேண்டிய ஐந்தாவது பாயிண்ட் இன்வெர்டருடைய லொகேஷன். இன்வெர்டர்னா என்ன அப்படின்னா நீங்க சோலார் பேனல் ஜென்ரேட் பண்ணக்கூடிய பவர் வந்து டிசி பவர். நம்ம வீடுகளில் பெரும்பாலும் இல்லை, வீடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய பவர் வந்து ஏசி பவர். இப்போ அந்த டிசியை ஏசியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணுவாங்க, அதுதான் இன்வெர்டர். நம்ம வீடுகளில் கூட கரண்ட் போன சமயத்தில் இன்வெர்டர் பேட்டரியோட பேக் டு பேக்கோட யூஸ் பண்ணி நம்ம எல்லா வீடுகளுமே யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரியான ஒரு இன்வெர்டர் தான் இந்த சோலார் கேஸ்லையும் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. சோலார் பேனல் நீங்கள் வீட்டில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த இன்வெர்டர் இல்லாமல் இருக்காது. இப்போ அந்த இன்வெர்டருடைய லொக்கேஷன் எதை நீங்கள் சூஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிடாம உங்கள் வீட்டில் உள்ள படிக்கூண்டு, இந்த மாதிரி படிக்கூண்டு இருந்துச்சுன்னு சொன்னோம்னா அந்த படிக்கூண்டுடைய உட்புறத்தில் அமைச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்போ இதுதான் இந்த படிக்கூண்டு. நம்ம இங்கே தான் மேலே ஏறி வரோம். இந்த மாதிரியான படிக்கூண்டுகள்ல இந்த இடத்துலயோ அல்லது குழந்தைகள் வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறது இந்த மாதிரியான ஒரு இடங்கள்லயோ நீங்க வந்து உங்களுடைய இன்வெர்டர், அதே மாதிரி டிசிடிபி ஏசிடிபின்லாம் சொல்லுவாங்க, அந்த இன்வெர்டரோட வரக்கூடிய ஒரு செட் ஆஃப் எக்யூப்மெண்ட்ஸ் தான் அது எல்லாமே. இது எல்லாமே இந்த மாதிரியான படிக்கூண்டுகளுக்குள்ளேயோ அல்லது உங்களுடைய மீட்டர் பாக்ஸுக்கு பக்கத்துலயோ, மீட்டர் பாக்ஸ் உங்களுடைய சோலார் பேனலுக்கு பக்கத்துல இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வீடு ஒரு ஒரு மாடியோ அல்லது 2 மாடியோலாம் இருந்துச்சுன்னா இன்வெர்டர் நீங்க மேலேயே இந்த மாதிரியான படிக்கூண்டுகளுக்கு பக்கத்துலேயே நீங்க அமைச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து லாசஸ் அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த லாசஸ் இருக்குல்ல, கேபிள ரொம்ப லென்த்தா கொண்டு போயிட்டீங்கன்னா ரொம்ப லாஸ், பவர் லாஸ் ஏற்படும். அப்ப இந்த மாதிரியான பக்கத்துல கொண்டு போய் வச்சுட்டு அதுல இருந்து ஒரு ஏசி கேபிள லேப் பண்ணக்கூடிய நேரத்துல உங்களுடைய லாசஸ் வந்து ரொம்ப கம்மியாகும். அதனால இன்வெர்டருடைய லொகேஷன் ரொம்ப முக்கியம், அதை வந்து கவனத்துல வச்சுக்கோங்க. கடைசியா நீங்க கவனிக்க வேண்டிய பாயிண்ட் என்னன்னா earthing and lightning arrester. Lightning அரஸ்டர்னா என்னன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், மழை காலங்கள்ல வந்து இடி இடிக்கும். அந்த இடி வந்து என்ன ஆகும்னா மின்னல் வழியாக பூமிக்கு இறங்குறதுக்கு முயற்சி பண்ணும். அப்போ உங்களுடைய சோலார் பேனலுடைய ஹைட்டு உங்க வீட்டிலேயே அதிகமாக ஹைட் இருக்கிறதுனால இன்கேஸ் உங்க ஏரியால அந்த மின்னல் தரை இறங்குறதுக்கு பார்த்துச்சுன்னா உங்களுடைய சோலார் பேனலை அதிகமாக இம்பாக்ட் பண்ணும், சோலார் பேனலே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிரும். அப்போ அதனால லைட்னிங் அரஸ்டர்னு சொல்லி வீடுகள்லேயே உங்க வீடுகள்லேயே ஹைட்டா உள்ள பொசிஷன்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்போ அந்த லைட்னிங் அரஸ்டர் உங்க வீட்டில் ஃபிக்ஸ் பண்றாங்களா அப்படிங்கிறத கவனத்துல வச்சுக்கோங்க. அந்த லைட்னிங் அரசனுடைய அந்த எர்த்திங் கேபிளை தனியா கொண்டு போய் எர்த் பண்ணணும். உங்க வீட்டில் ஏற்கனவே எர்த் இருந்தாலும் சரி, புதுசா ஒரு அடிஷனலா ஒரு எர்த்தை போட்டு அதுல வந்து அந்த லைட்னிங் அரஸ்டரை கண்டிப்பா கனெக்ட் பண்ண சொல்லுங்க. அந்த லைட்னிங் அரசனுடைய ஹைட்டு இந்த பேனலுடைய ஹைட்டை விட அதிகமா இருக்கணும். சிலர் என்ன பண்ணிடுறாங்கன்னா லைட்னிங் அரஸ்டரை இப்படி சோலார் பேனலை இப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டு லைட்னிங் அரசனுடைய உயரத்தை, அதாவது லைட்னிங் அரசரை இங்க ஃபிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சிடுறாங்க. அப்போ லைட்னிங் அரசு இப்போ இடி வந்து இறங்குது அப்படின்னா அது பேனலே வந்து இம்பாக்ட் பண்ணும். அதனால கண்டிப்பா உங்களுடைய லைட்னிங் அரசனுடைய ஹைட்டு இந்த பேனலுடைய ஹைட் எது இருக்கோ, ஹை ரைஸ் ஸ்ட்ரக்சர் போட்டு இதுதான் உங்களுடைய கடைசி உயரம் அப்படின்னா உங்களுடைய லைட்னிங் அரஸ்டர் கண்டிப்பா இந்த உயரத்துல இருந்து மேல இருக்கணும். இந்த இருக்கிறதுல எது ஹையஸ்ட் பாயிண்டோ அதிகமா உயரமா இருக்கோ அந்த உயரத்துக்கு மேலதான் உங்களுடைய லைட்னிங் அரஸ்டர் இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்வதா இருந்துச்சுன்னா இப்போ இதுதான் வந்து லைட்னிங் அரஸ்டர்னு வச்சுக்கோங்க. இந்த மார்க்கர் தான் ஒரு லைட்னிங் அரஸ்டர்னா அந்த லைட்னிங் அரஸ்டர் எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த உயரத்துல இருக்கணும். இந்த உயரத்துலயோ அல்லது இதை விட அதிகமான உயரத்திலேயோ இருக்கணும். அதே அவங்க இப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அவங்க ஈஸியா வரணும், சீக்கிரம் வேலையை முடிக்கணும்னு இப்படியாவது ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா மின்னல் மேலேருந்து வந்து அந்த இடி இறங்கக்கூடிய நேரத்துல நேரா இங்கேயும் வந்து இம்பாக்ட் பண்ணும், உங்களோட பேனலை இம்பாக்ட் பண்ணும். அதனால கண்டிப்பா லைட்னிங் அரஸ்டர் இந்த ஹைட்ல இருக்கணும் அப்படிங்கிறது நீங்க கவனிக்க வேண்டிய பாயிண்ட். அதே போல எர்த்திங், இந்த பேனலை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய நேரத்துல எர்த்திங் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த எர்த்திங் இந்த பேனல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையும் கனெக்ட் பண்ணணும். இந்த மாதிரியா எல்லா பேனல்லையுமே இந்த மாதிரி ஹோல் கொடுத்துருப்பாங்க. இந்த ஹோல் எதுக்கு அப்படின்னா எர்த் பண்றதுக்கு தான். அதே மாதிரி ஒவ்வொரு பேனலுக்குமே 2 எர்த்து கம்பல்சரியா கொடுக்கணும். அதுக்காக தான் இந்த எல்லா பேனல்லையும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 2 ஹோல் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு எர்த்து, இது ஒரு எர்த்து. இந்த 2 எர்த்து கம்பல்சரி நீங்க கொடுக்கணும். எதனாலன்னா ஒரு எர்த்து இன் கேஸ் ஃபெயிலியர் ஆனாலுமே இன்னொரு எர்த்து வந்து ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத அதனால அதனுடைய தியரி தான் 2 ஹோல் கொடுக்குறாங்க. எல்லா பேனல்லையுமே இந்த 2 ஹோல் இருக்கும். அப்ப இந்த எர்த்திங் ப்ராப்பரா பண்றாங்களா, எர்த்திங்கையும் கொண்டு போய் தனியா கிரவுண்ட் பண்ணிருக்கணும். ஏற்கனவே உங்க வீட்டில் எர்த்து பிட் இருந்துச்சுனாலுமே இந்த சோலாரை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி உங்களுக்கு 3 எர்த்து தனித்தனியா பண்ணுவாங்க. ஒன்று வந்து லைட்னிங் அரஸ்டருக்குரிய எர்த்து, ஒன்று வந்து இந்த பேனல் டிசி எர்த்திங்னு சொல்லுவாங்க, மூணாவது ஏசி எர்த்திங். ஏசி எர்த்து பொறுத்த வரைக்கும் உங்க வீட்டில் ஏற்கனவே இருக்கும், உங்க வீடு கட்டும் பொழுது எர்த்து அடிச்சிருப்பாங்க, அந்த எர்த்து போதுமானது. அந்த எர்த்து போதும் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா அடிஷனலாக நீங்க காஸ்ட் பே பண்ணி 3 எர்த்தா நீங்க சோலார் பேனல் சோலார் இன்ஸ்டால் பண்ணக்கூடிய நேரத்தில் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வந்து பெஸ்ட், அதுதான் வந்து சேஃபஸ்ட் வே. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இது மாதிரியான தொடர்ச்சியாக சோலார் சம்மந்தமாகவும் சோலார் தொழில்நுட்பங்கள் சம்மந்தமாகவும் நான் தொடர்ச்சியாக வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறேன். என்னுடைய ஃபேஸ்புக் பேஜ் அண்டு யூடியூப் பக்கத்தை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Solar harvest Tamil, SOLARHARVEST TAMIL, solar harvest Tamil space இல்லாமல் ஃபேஸ்புக்லேயோ அல்லது யூடியூப்லேயோ சர்ச் பண்ணிங்கன்னா என்னுடைய சேனல் உங்களுக்கு கிடைக்கும். நான் தொடர்ச்சியாக இதை வந்து நான் ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறதுனால, இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்மளுடைய அரசும் சப்சிடியோட இந்த சோலாரை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுனால சப்சிடியோடு நீங்கள் சோலார் போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டையுமே உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ பணம் போடுறீங்களோ அது ஈஸியாகவே கொஞ்சம் காலகட்டத்திலே உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகி கிடைச்சிரும். 25 வருஷம் இந்த சோலார் பேனலோட ஜென்ரேஷன் கெப்பாசிட்டி இருக்கிறதுனால உங்களுக்கு டேக் பேக் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். அதனால தான் நம்ம தொடர்ச்சியாக அதை சொல்லிக்கிட்டே இருக்கோம். ரெண்டாவது, இது மூலியமா உங்களுக்கு அதிகமான பயன்கள் இருக்குது. உங்களோட மின்சார கட்டணத்தை முழுமையாகவே சேமிக்கலாம். ஒரு 2000 ரூபா 1500 ரூபா நீங்கள் மின்சார கட்டணத்துக்காக செலவு சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னா, ஒரு நடுத்தர வயது குடும்பமாக இருந்தீங்க அப்படிங்கிறீங்கன்னா 1500 ரூபா அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய ஒரு பணம் அப்படிங்கிறதுனால அந்த பணத்தை இது மூலியமாக சோலார் இன்ஸ்டால் பண்ணுற மூலியமாக உங்களுக்கு சேமிப்பாக கிடைக்கும். அதனால் கூடிய விரைவில் உங்கள் வீட்லேயும் கோடைக்காலம் ஆரம்பிக்கும் போது சப்சிடியும் உங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கிது. அதனால் கூடிய விரைவில் உங்கள் வீட்லேயும் சோலார் அமைத்து சோலார் மூலியமாக சூரிய ஒளி மூலியமாக இலவசமாக மின்சாரத்தை பெற்றெடுங்கள். நன்றி.